அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். என்ன கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னா, நேற்றைய தினம் நம்மளுடைய மக்களவைக்கான சபாநாயகரை தேர்வு பண்ணியிருக்காங்க. ஓம் பிர்லா அவர்கள் தான் மீண்டும் இரண்டாவது முறையாக தொடர்ந்து, ஏன்னா 17வது முறை மக்களவை சபாநாயகரும் அவர் தான். அதாவது இதுக்கு முன்னாடி 5 ஆண்டுக்கும் பார்த்தீங்கன்னா அவர் தான் சபாநாயகராக இருந்தார். இப்போ மீண்டும் அவர் தான் தேர்வு செய்யப்பட்டிருக்கார். அதுல இதில் என்ன சார் கரண்ட் அஃபேர்ஸ்? அவ்வளவுதான். 18வது மக்களவை அப்படிங்கிற மக்களவையோட சபாநாயகராக ஓம் பிர்லா தேர்வு செய்யப்பட்டார். இதுதானே கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு கேட்டா இல்ல, ஒரு வரலாற்று சம்பவம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்வும் நடந்திருக்கு இதுக்குள்ளேயே. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சின்ன பேசிக்க நான் மக்களவைனா என்னன்னு சொல்லிடுறேன். 5 ஆண்டுக்கு ஒரு முறை மக்கள் நேரடியாக 543 தொகுதிகளில் நேரடியாக மக்களே 18 வயது நிரம்பிய மக்கள் அனைவரும் வாக்களிக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன் தான் இந்த மக்களவை தேர்தல். இந்த தேர்தல் மூலமாக தான் நம்ம நாட்டுடைய பிரதமரை நம்ம முடிவு பண்றோம். நம்ம இப்பதானே எலெக்ஷன்ல எல்லாரும் நம்ம போய் வாக்களிச்சுட்டு வந்தோம். உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நான் நம்புறேன். சரிங்களா? இப்போ இந்த மக்களவை எத்தனாவது மக்களவை இப்ப தேர்வு செய்யப்பட்டிருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா 18வது மக்களவை. சரிங்களா? 1951 அக்டோபர் மாசம் தொடரப்பட்ட முதல் எலெக்ஷன் 1952 பிப்ரவரி மாசம் முடிவடைந்தது. அதன் மூலமாக 1952 தான் முதல் முதலாக முதல் மக்களவை அமைக்கப்பட்டது நம்ம சுதந்திர இந்தியாவில். அதிலிருந்து 5 வருடத்திற்கு ஒரு முறை தொடர்ச்சியாக இந்த எலெக்ஷன் நடத்தப்பட்டு தற்போது 2024 18வது மக்களவைக்கான தேர்தல் நடந்து முடிந்து 18வது மக்களவை தான் இப்ப அமைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? 5 வருஷத்துக்கு ஒரு முறைங்கிற கான்செப்ட்ல. ஓகேவா? இதுல நீங்க பேசிக் கிளியர். இல்ல இன்னொன்னு நான் சொல்லிடுறேன். இந்த 543 தொகுதிகளில் மக்கள் நேரடியாக ஓட்டு போட்டு 543 எம்பிக்களை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். இந்த நம்ம தேர்ந்தெடுத்த எம்பிக்கள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, அவங்க எல்லாருமே மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களை தான் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். அப்ப நாடாளுமன்ற அமைச்சர்கள் யார் முடிவு பண்ணுவாங்க? அது பிரதமர் தான் முடிவு பண்ணுவாரு, யாருக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் இந்த 543 எம்பில யார் யாருக்கு கொடுக்கணுங்கிறத அது அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஸோ மக்களால் நேரடியாக நாடாளுமன்ற அமைச்சர்கள் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். 543 நாடாளுமன்ற உறுப்பினர்கள். ஓகேவா? சரி, இப்போ பேசிக்ல உங்களுக்கு எல்லாமே கிளியரா இருக்கும்னு நம்புறேன். இப்போ சபாநாயகர் எலெக்ஷன்னா என்னன்னு சொல்லிடுறேன். நீங்க பார்த்திருப்பீங்க, மக்களவை ஒரு கூட்டம் கூட்டி எல்லா எம்பிக்களும் பேசும்போது இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சென்டர்ல ஒரு பிளேஸ் இருக்கும். இங்கதான் அந்த சபாநாயகர் வந்து அமர்ந்திருப்பார். சபாநாயகர் தான் அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்குவார். சபாநாயகர் உண்மையாலுமே பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு பதவி அது. கிட்டத்தட்ட சொல்ல போனா இந்திய குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், தலைமை வழக்கறிஞர், இந்த வரிசையில ரொம்ப முக்கியமான ஒரு பதவியாக பார்க்கப்படுது. சரிங்களா? இந்த சபாநாயகருக்கான எலெக்ஷன் தான் நேத்தி நடத்தப்பட்டிருக்கு. இதுல என்ன சிறப்பு அப்படின்னா, நம்மளுடைய 1952 ஆரம்பிக்கப்பட்ட நம்ம சுதந்திர இந்தியாவுடைய முதல் தேர்தலில் இருந்து இதுவரை 2024 நடந்த சபாநாயகருக்கான தேர்தல் அப்படிங்கிறது 4வது முறையாக தான் நடத்தப்பட்டிருக்கு.
இது வரைக்கும் மொத்தமே 4 முறை தான் சபாநாயகருக்கு எலெக்ஷன் நடத்தியிருக்காங்க. சரிங்களா சார்? என்ன சார் சொல்றீங்க, கொஞ்சம் புரியல அப்படின்னா கிளியரா சொல்றேன் பாருங்க. அதாவது சபாநாயகரை எப்படி தேர்வு பண்ணுவாங்க நார்மலா அப்படின்னா, இப்போ 543 எம்பிக்கள்ல அதிக எம்பிக்களை எந்த கட்சி ஜெயிச்சிருக்காங்களோ அந்த கட்சி ஆளுங்கட்சியா மாறுவாங்க, அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அப்ப அந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, எம்பியா எல்லாரும் தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் எல்லாரும் உட்காந்து அந்த 543 எம்பியும் கூப்பிட்டு பேசுவாங்க. பேசி இது மாதிரி வந்து எங்க கட்சியில இருந்து நாங்க இவரை வந்து சபாநாயகராக தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேசி ஒரு மனதாக முடிவெடுத்து இவர் தான் சபாநாயகர் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. அவருக்குன்னு தனிப்பட்ட முறையில எலெக்ஷன்லாம் நடத்த மாட்டாங்க. இவர் தான் அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இப்படிதான் நார்மலா சபாநாயகருக்கு எலெக்ஷன் நடக்கும். ஆனா அதாவது இது எலெக்ஷன் கிடையாது, ஒரு மனதாக பேசி முடிவெடுத்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இப்படிதான் நார்மலா சபாநாயகர் அறிவிப்பாங்க. ஆனா இந்த டைம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆளுங்கட்சியாக பிஜேபி தான் இந்த டைம் ஜெயிச்சிருப்பாங்க, கூட்டணி வச்சுதான் ஜெயிச்சிருக்காங்க. எதிர்கட்சியாக காங்கிரஸ் பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி அப்படிங்கிற கூட்டணி வச்சிருப்பாங்க. இப்படி ரெண்டு பக்கம், அதாவது இங்க பாத்தீங்கன்னா பிஜேபி அவங்க கூட்டணியில வச்சிருப்பாங்க, இந்த பக்கம் இந்தியா கூட்டணி இருப்பாங்க. இப்படி ரெண்டு ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு இருக்கும்போது இப்ப பிஜேபி என்ன பண்ணாங்க, வழக்கம் போல அவங்க கூட்டணி கட்சிகளுடன் சார்ந்து எல்லாரும் கூப்பிட்டு இந்தியா கூட்டணியும் சேர்த்து பேசுறாங்க. இது மாதிரி வந்து நாங்க மீண்டும் ஓம் பிர்லா அவர்களையே சபாநாயகராக முடிவு பண்றோம், இதுக்கு உங்களுடைய எல்லாரோட சம்மதம் இருந்துச்சுன்னா ஒரு மனதாக முடிவெடுத்து நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடலாம்னு சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க சைட்ல இருந்து என்ன கோரிக்கைகள் வைக்கப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க அப்படின்னா, துணை சபாநாயகர் பதவியை வந்து நீங்க இந்தியா கூட்டணியில இருந்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும், கொடுத்தா ஓகே நாங்க வந்து இதுக்கு ஒத்துக்கிறோங்க போது இல்ல அப்படின்னு சொல்லி இவங்க ஆளுங்கட்சிக்கு அதுக்கு ஆப்போசிட் பண்றாங்க. அப்ப இவங்க அதுக்கு ஒத்துக்கல, அப்ப முரண்பாடு ஏற்பட்டுருச்சு. அப்ப அந்த பேச்சு மூலமாகவே தீர்மானம் மூலமாகவே அனௌன்ஸ் பண்ற சபாநாயகர் கான்செப்ட் ஒன்னும் செல்லுபடியாகாம போகுது. ஏன்னா எல்லாரும் ஒத்துக்கல, அப்ப முரண்பாடு உருவாகுது. இப்படி முரண்பாடு உருவானுச்சுன்னா ஒரு விஷயத்தை கடைபிடிப்பாங்க. அதுதான் 2024 இப்ப நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். என்ன அப்படின்னா, இப்படி எல்லாரும் உட்கார்ந்து பேசி ஒரு மனதாக முடிவெடுக்கக்கூடிய அந்த தருணம் வரும்போது யாராவது ஒத்துக்காம முரண்பாடு ஏற்பட்டால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சபாநாயகருக்கு குரல் வாக்கெடுப்பு தேர்தல் அப்படின்னு ஒரு தேர்தல் நடத்துவாங்க. அதாவது 543 எம்பிக்களை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம்ல, அந்த 543 எம்பிக்கும் அவைக்கு வந்து ஒரு 2 கேண்டிடேட் சபாநாயகருக்கு நிப்பாங்க. அதாவது ஆளுங்கட்சி சார்பா ஒருத்தவங்க நிப்பாங்க, எதிர்கட்சி சார்பா ஒருத்தவங்க நிப்பாங்க. இவங்க 2 பேருக்கும் எத்தனை குரல் வாக்கெடுப்பு மூலியமா எம்பிக்களுடைய ஆதரவு இருக்குங்கிறத பார்ப்பாங்க. யாருக்கு அதிக எம்பிக்களுடைய ஆதரவு இருக்கோ அவங்கள சபாநாயகராக நம்ம தேர்ந்தெடுத்துப்போம் அப்படிங்கிறது தான் சபாநாயகருக்கான தேர்தல் முறைன்னு சொல்லலாம். அந்த தேர்தல் முறை தான் நம்ம வரலாற்றுல 2024 நேற்றைய தினம் நடந்தது. 4வது டைமாக இது நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இது எப்ப நடந்துச்சுங்கிறத பாருங்க. கிட்டத்தட்ட 48 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பதான் 4வது முறையாக, இந்த 48 ஆண்டுகளுக்கு பிறகு 2024 அதாவது 2024ங்கிறது தான் 48 ஆண்டுகளுக்கு பிறகுன்னு சொல்றேன். சரிங்களா? 18வது மக்களவைக்காக கிட்டத்தட்ட 48 ஆண்டுகளுக்கு பிறகு சபாநாயகர் எலெக்ஷன் நடத்தப்பட்டிருக்கு, குரல் வாக்கெடுப்பு எலெக்ஷன் நடத்தப்பட்டிருக்கு. ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் எப்ப சார்? 1952ல, அடுத்து 1967ல, அடுத்து 1976ல, இப்ப கடைசியா 2024ல. இதுதான் நான்காவது முறை. சரிங்களா? அப்போ சார் இந்த நான்கு தவிர்த்த மற்ற நேரத்துல, அதாவது 1952, 67, 76, 2024, இது இல்லாம இடைப்பட்ட வருஷத்துலாம் எப்படி சார் சபாநாயகர் தேர்வு பண்ணியிருப்பாங்க? அதுதான் நான் சொன்னது. எப்படி அவங்க உட்கார்ந்து அவங்கள கூப்பிட்டு பேசி அவங்களே எல்லாரும் ஒத்துக்கிட்டு ஒரு மனதாக எல்லாருக்கும் ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. அதுக்குன்னு எந்த வாக்கெடுப்பு எலெக்ஷனும் எதுவுமே நடக்காது. அப்படிதான் மற்ற வருஷங்கள் எல்லாத்துலயுமே சபாநாயகர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ஆனா முரண்பாடு ஏற்பட்டால் இந்த மாதிரி இந்த வருடங்கள் எல்லாம் முரண்பாடு ஏற்பட்டிருக்கும். அதனால சபாநாயகருக்கு குரல் வாக்கெடுப்பு மூலமாக தேர்தல் நடத்தி யார் வெற்றி பெற்றாருங்க, யார் சபாநாயகருங்கிற அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. இதன் அடிப்படையில தான் 2024ல 18வது மக்களவைக்கான சபாநாயகர் யாரு அப்படிங்கிறத முடிவு பண்றதுக்கு குரல் வாக்கெடுப்பு மூலமாக 2 பேர் எலெக்ஷன்ல நின்னாங்க. அது யாருங்கிறத பின்னாடி பார்ப்போம். அதுல ஜெயிச்சவர் தான் ஓம் பிர்லா அவர்கள். ஓகேவா? சரி, ஓகே. இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். என்னன்னா, நம்ம 5 வருஷத்துக்கு ஒரு முறை எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயே நம்ம எல்லாரும் அடுத்த 5 வருஷம், அந்த 5 வருஷம் முழுவதும் சபாநாயகரா யார் இருக்க போறா அப்படிங்கிறதுக்கு எலெக்ஷன் நடத்தப்படுது. ஓம் பிர்லா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் தற்காலிக சபாநாயகர்னு ஒருத்தர் இருப்பாரு. அப்படி ஒருத்தரையும் நீங்க எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். நிறைய பேருக்கு புக்கில் படிக்கும் போது அது புரிஞ்சிருக்காது, அதனால சொல்றேன். அதாவது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்க. இப்ப 2024ல மக்களவை எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சா? நடந்து முடிஞ்ச உடனேயே நாடாளுமன்ற அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் பதவி ஏத்துக்கிறாங்களா எம்பியாக. அந்த பதவி ஏத்துக்கணும் அப்படின்னா ஒரு சபாநாயகர் பதவி ஏத்துக்கும் போது இருக்கணும். சரிங்களா? அப்போ 5 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மக்களவை எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இமிடியேட்டா அந்த பதவி ஏற்றுக்கொள்ற அந்த ஒரே ஒரு கூட்டத்துக்கு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு தற்காலிக சபாநாயகர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கணும். அதாவது டெம்பரரி ஸ்பீக்கர்னு சொல்லலாம். அவர் எவ்வளவு நாள் இருப்பாரு? வெறும் ஒரு 3 நாள் 4 நாள் அவ்வளவுதான் அவருக்கு வேலிடிட்டி கொடுப்பாங்க. எதுக்காக அவர் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த எம்பிக்கள் பதவி பிரமாணம் பண்ணிக்கணும்னா சபாநாயகர் இருக்கணுங்கிறது ரூல்ஸ். அப்ப சபாநாயகர் இருக்கணும் அப்படின்னா அவருக்கு எலெக்ஷன்லாம் நடத்தி அவர் தேர்ந்தெடுக்கணும்னா டைம் எடுக்கும். அப்ப அதுக்காக என்ன பண்றாங்க, இம்மிடியட்டா தற்காலிக சபாநாயகர் அப்படின்னு ஒருத்தரை உட்கார வச்சு அவர் மூலியமா எல்லாருக்கும் பதவி பிரமாணம் எடுக்க வச்சிருவாங்க. எல்லாரும் பதவி பிரமாணம் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த தற்காலிக சபாநாயகர் பதவி காலி ஆயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அடுத்த 5 வருஷத்துக்கு பர்மனண்டா யாரு வந்து சபாநாயகராக இருக்க போறா அப்படிங்கிறதுக்கு நான் இப்ப சொன்னல இந்த குரல் வாக்கெடுப்பு அல்லது ஒரு மனதாக உட்கார்ந்து பேசுறது, இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணி அதுக்கப்புறம் சபாநாயகர் யாருங்கிறத அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அவர் தான் அடுத்த 5 வருஷத்துக்கு மக்களவையுடைய சபாநாயகராக இருப்பார். அப்போ உங்களுக்கு என்ன புரியணும் அப்படின்னா, ஒரு எலெக்ஷன் 5 ஆண்டுக்கு ஒரு முறை நடந்து முடிஞ்சோடனேயே தற்காலிக சபாநாயகர் என்று தேர்வு ஒருத்தர் செய்யப்படுவார். அவர் மூலமாக எல்லாருக்கும் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டதுக்கு பின்பு அவருடைய பதவி காலியாகும். அவர் பதவி காலியாகி என்னாகும்? இம்மிடியட்டா நிரந்தர சபாநாயகர் அடுத்த 5 வருஷத்துக்கு யார் இருக்க போறாங்கிறதுக்கு ஒரு எலெக்ஷன் நடத்தி அல்லது ஒரு மனதாக பேசி ஆளுங்கட்சியிலிருந்து ஒருத்தர் உள்ள வருவாரு, அவர் தான் சபாநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சரி, அப்போ தற்காலிக சபாநாயகராக இப்ப யார் சார் இருந்தா? சார் நீங்க சொல்றது ஓகே. அப்ப 2024 இப்ப மக்களவை எலெக்ஷன் முடிஞ்சதுல, அப்ப மக்களவை எலெக்ஷன் முடிஞ்சோன்னா எல்லா எம்பிக்களும் பதவி பிரமாணம் பண்ணிக்கிட்டாங்கல்ல, அப்ப அதுக்கு ஒரு தற்காலிக சபாநாயகர் இருந்திருக்கணும்ல, அவர் யார் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க பாருங்க, இந்த 18வது மக்களவை கூட்டத்துல நடத்தக்கூடிய இந்த மக்களவைக்கான தற்காலிக சபாநாயகராக இருந்தவர் யார் அப்படின்னா பரத்ருஹரி மக்தாபு அப்படிங்கிறவர் தான். பரத்ருஹரி மக்தாபு அப்படிங்கிற இவர் தான் பாத்தீங்கன்னா 18வது மக்களவையுடைய தற்காலிக சபாநாயகராக இருந்தார். இவர் சபாநாயகராக தற்காலிக சபாநாயகராக இருந்து கொண்டுதான் எல்லா எம்பிக்களுக்கும் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இவர் யாரு அப்படின்னா 7 முறை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இப்ப கடைசியா நடந்த எலெக்ஷன்ல 7வது முறையாக இவர் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இவர் ஒடிசாவுடைய பாஜகவுடைய எம்பியாக இருக்கார். ஓகேவா? ஒடிசா மாநிலத்துடைய பாஜக இருந்து ஒரு எம்பியாக அவர் இருக்கார். ஓகேவா? சோ இவர் தான் தற்காலிக சபாநாயகர். சோ இவர் தான் பரத்ருஹரி மக்தாபு. சோ இவர் தான் தற்காலிக சபாநாயகர். மறந்துடாதீங்க, கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் அதிகம். 18வது மக்களவையுடைய தற்காலிக சபாநாயகராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டா இவர் தான் நீங்க சொல்லணும். சரிங்களா? சரி சார், அந்த தற்காலிக சபாநாயகராக ஒருத்தர் நியமிக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு ஏதாவது குவாலிபிகேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா ரொம்ப அனுபவம் மற்றும் அதிக முறை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு மூத்த தலைவராக இருக்கணும். அப்படி இருக்கிற ஒருத்தர் தான் இந்த தற்காலிக சபாநாயகராக உட்கார வைப்பாங்க. சும்மா இஷ்டத்துக்குலாம் ஒரு டைம் எம்பி 2 டைம் எம்பியா இருக்கிறவங்களும் உட்கார வைக்க மாட்டாங்க. ரொம்ப அனுபவம் இருக்கணும், அதிக முறை எம்பியாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற ஒருத்தங்களை தான் தற்காலிக சபாநாயகராக உட்கார வைக்க முடியும். அதன் அடிப்படையில 7 முறை எம்பியாக இருந்த இவரை தான் உட்கார வச்சிருப்பாங்க. சரிங்களா? ஆனா இதுலயும் ஒரு கருத்து முரண்பாடு இப்ப என்ன அவங்களுக்குள்ள ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் பேச வந்திருக்கும் அப்படின்னா, இவரை விட அதிகமா 8 முறை எம்பியாக சுரேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து எம்பியாக கேரளா காங்கிரஸ்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அப்ப அதிக அனுபவம் இருக்கிற ஒருத்தர் தான் தற்காலிக சபாநாயகராக உட்காரணும் அப்படின்னா சுரேஷ் அவர்கள் தான் 8 முறை எம்பியாக இருந்திருக்காரு. அப்ப அவரை தானே நீங்க உட்கார வைக்கணும், ஏன் இவரை உட்கார வைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கருத்துக்களும் உருவானுச்சு. சோ அப்ப தற்காலிக சபாநாயகருக்கு அதிக அனுபவம் இருக்கணும் அப்படிங்கிறது குவாலிபிகேஷன். ஆனா அதுல என்ன முரண்பாடு இருந்துச்சுங்கிறத நான் உங்ககிட்ட சொல்றேன். இதெல்லாம் ஒரு நியூஸ், இதை தெரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? ஓகே. அப்போ ஃபர்ஸ்ட் நீங்க கிளியரா என்ன கிளியர்? இப்ப நடந்தது எத்தனாவது எலெக்ஷன்? 18வது மக்களவை எலெக்ஷன். 18வது மக்களவை எலெக்ஷனுக்கான தற்காலிக சபாநாயகர் யாரு? பரத்ருஹரி மக்தாபு அப்படிங்கிறவர் தான் தற்காலிக சபாநாயகர். சோ 18வது மக்களவையில 543 தொகுதியில மக்கள் நம்ம ஓட்டு போட்டு 543 எம்பிக்களை தேர்ந்தெடுத்திருக்கோம். இந்த 543 எம்பில ஒரு எம்பியை தான் சபாநாயகராக அடுத்த 5 வருஷத்துக்கு தேர்வு பண்ணுவாங்க. சோ அந்த எலெக்ஷன் தான் இந்த தற்காலிக சபாநாயகருடைய பதவி முடிஞ்சு அடுத்தது நிரந்தரமாக 5 வருஷத்துக்கு ஒருத்தர் வருவாரு. அவருக்கு தான் நான் சொல்ற எலெக்ஷன் எல்லாமே நடக்கும். ஓகேவா? சரி, யாருக்கு யாருக்கு எலெக்ஷன் நடந்துச்சுன்னு பாப்போமா? இங்க பாருங்க, 18வது மக்களவைக்கான சபாநாயகர் எலெக்ஷன் 2 பேர் நின்னாங்க. யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் பிர்லா அவர்கள், கே சுரேஷ் அவர்கள். இவங்க 2 பேர் தான் இந்த எலெக்ஷன்ல, அதாவது சபாநாயகருக்கான தேர்தலில் நின்னது. ஓம் பிர்லா அவர்கள் தான் இதுக்கு முன்னாடி, அதாவது 17வது மக்களவையோட சபாநாயகராக இருந்தவரும் இவர் தான், இதுக்கு முன்னாடி இருந்தவரும் இவர் தான், ஓம் பிர்லா அவர்கள் தான். சோ இந்த டைமும் இவரையே ஆளுங்கட்சி சார்பாக, பிஜேபி சார்பாக, அவங்க கூட்டணி சார்பாக எலெக்ஷன்ல நிப்பாட்டினாங்க சபாநாயகர் எலெக்ஷன். அப்படியே இந்த சைடு பாத்தீங்கன்னா இவருக்கு ஆப்போசிட்டா நின்னது யார் அப்படின்னா இந்தியா கூட்டணி சார்பாக கே சுரேஷ். கே சுரேஷ் அவர்கள் கேரள காங்கிரஸ் எம்பியாக இருக்கிறவர். இவர் 8 முறை எம்பி. இந்த டைம் எம்பியாக அவர் தேர்வு செய்யப்பட்டதுடன் மொத்த கவுண்ட் பாத்தீங்கன்னா அவர் 8 முறை எம்பி. அதனாலதான் நான் முன்னாடியே சொன்னேன். ஏன்னா நான் கண்டிப்பா இந்த 8 முறை எம்பி அப்படின்னு நான் சொல்லும் போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடணும். என்ன சந்தேகம் அப்படின்னா, சார் தற்காலிக சபாநாயகருக்கு அதிக முறை எம்பியாக இருந்து ஒரு அனுபவம் இருக்கிற ஒருத்தர் தான் தற்காலிக சபாநாயகரா உட்கார வைக்கணும்னு சொன்னீங்க. அப்ப இவர் பாத்தீங்கன்னா 8 முறை எம்பியாக இருந்திருக்காரு சார், அவர் 7 முறை தான் எம்பியா இருந்திருக்காரு அங்க இருக்கிற தற்காலிக சபாநாயகர். அப்ப ஏன் சார் இவரை உட்கார வைக்கலன்னு உங்களுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னா அதுக்கு முன்னாடியே பதில் சொல்லிட்டு, அது ஒரு கருத்து முரண்பாடாக இந்தியா கூட்டணி சார்பாகவே அது வைக்கப்பட்டுருச்சு. என்ன சொல்லிட்டாங்க, 8 முறை எம்பியாக இருக்கிற இவரை நீங்க வந்து தற்காலிக சபாநாயகரை கூட நீங்க நிப்பாட்டல, ஆனா அவர் 7 முறை தான் எம்பியா இருந்திருக்காரு, அப்ப அனுபவ ரீதியாக பார்த்தா இவர் தானே அதிகம் அப்படிங்கிற கருத்தும் அவங்க சொல்லிட்டாங்க. ஓகேவா? சரி, ஓகே. சோ இப்ப தெளிவா சொல்றேன், 2 பேர் 18வது மக்களவைக்கான சபாநாயகர் தேர்தலில் நிக்கிறாங்க. குரல் வாக்கெடுப்பு தேர்தல் நடத்தப்படும். அதுல ஓம் பிர்லா அவர்கள், கே சுரேஷ் அவர்கள், இவங்க 2 பேர் தான் எலெக்ஷன் நின்னது. ஓகேவா? இதுல குரல் வாக்கெடுப்பு மூலமாக வெற்றி பெற்றது நேற்று யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 18வது மக்களவையுடைய சபாநாயகராக வெற்றி பெற்றது அதே ஓம் பிர்லா அவர்கள் தான். மீண்டும் இரண்டாவது முறையாக, அதாவது 17வது மக்களவைக்கும் இவர் தான் இருந்தாரு. இப்ப 18வது மக்களவைக்கும் ஓம் பிர்லா அவர்கள் தான் சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டிருக்கார். ஓகேவா? சரி சார், அந்த சபாநாயகருக்கான தேர்தல் குரல் வாக்கெடுப்பு நேற்று நடந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அந்த டேட்டை யார் சார் முடிவு பண்ணுவா? சபாநாயகருக்கு எலெக்ஷன் இன்னைக்கு தான் நடக்கணும் அப்படிங்கிற டேட்டை யாரு முடிவு பண்ணுவான்னு கேட்பாங்க. சபாநாயகருக்கான தேர்தல் தேதியை ஜனாதிபதி தான் முடிவு பண்ணுவாரு. ஓகேவா? அதாவது யாரு? குடியரசுத் தலைவர். சபாநாயகருக்கு எலெக்ஷன் எப்ப நடக்கணும் அப்படிங்கிறத யாரு முடிவு பண்ணுவான்னு கேட்பாங்க, குடியரசுத் தலைவர் தான் முடிவு பண்ணுவார். சரிங்களா? அப்ப இந்த 2 பேர்ல யார் ஜெயிச்சா? ஓம் பிர்லா அவர்கள் தான். அப்ப 18வது மக்களவையுடைய சபாநாயகர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஓம் பிர்லா அவர்கள் தான் அப்படின்னு சொல்லணும். கிளியரா? ஓகே, அடுத்தது பாருங்க. சோ இவர் தான் இப்ப ஜெயிச்சிருக்கிறது. அதுக்கப்புறம் சபாநாயகர் சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு 4 ஆர்டிகல், ஸ்பீக்கர் சம்பந்தப்பட்ட 4 முக்கியமான ஆர்டிகல் 93, 94, 95, 96. இந்த 4 ஆர்டிகல் பாத்தீங்கன்னா சபாநாயகர் சம்பந்தப்பட்டதான் வரும். ஓகேவா? 93 பாத்தீங்கன்னா சபாநாயகர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கணும், சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் அவங்களோட தேர்வு, அவங்க இருக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே சொல்றதுதான் 93. அடுத்து 94 பாத்தீங்கன்னா சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் அலுவலக விடுமுறை மற்றும் ராஜினாமா மற்றும் விதிகள், அவங்க அலுவலகம் சார்ந்த அனைத்து தகவல்களுமே 94. அடுத்து 95 பாத்தீங்கன்னா சபாநாயகர், துணை சபாநாயகர் அலுவலகங்களின் கடமைகளை நிறைவேற்ற அல்லது செயல்படும் மற்ற நபரின் அதிகாரம். அதாவது 95ல நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், தற்காலிக சபாநாயகர் அமைக்கப்படக்கூடிய அந்த விதிகளை எதுல சொல்லப்படுது? இந்த 95(1) தான் சொல்லப்படும். ஓகேவா? ஏன் அப்படின்னா அந்த அந்த இது சபாநாயகர் அந்த அலுவலகம் செயல்படுவதற்கு ஒருத்தவங்க நியமிக்கிறாங்கல்ல, அதை தான் மற்ற நபரின் அதிகாரம்னு குறிப்பிடுறாங்க. ஓகேவா? அடுத்து 96 பாருங்க, சபாநாயகர் அல்லது துணை சபாநாயகர் மீதான பதவி நீக்க தீர்மானம் பரிசீலனையில் இருக்கும் பொழுது அவர் தலைமை தாங்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிகல்னு சொல்லலாம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்ப அடுத்து இந்த 18வது மக்களவையுடைய சபாநாயகராக ஓம் பிர்லா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். சரி, இவரை பதவி விட்டு நீக்கவே முடியாது 5 வருஷத்துன்னு கேட்டா அப்படி கிடையாது. இவரை பதவி விட்டு நீக்கமும் பண்ணலாம், இல்ல அவர் நினைச்சாலும் ராஜினாமா பண்ண முடியும். ஒருவேளை அவர் மேல ஒரு குற்றம் சொல்லப்பட்டு அவர் மேல பதவி நீக்க தீர்மானத்தை மக்களவையில் இருக்கக்கூடிய அந்த எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதை பரிசீலனையில இருக்கும், அதை பத்தி விசாரணை பண்ணுவாங்கல்ல, அந்த விசாரணை இருக்கும் பொழுது இந்த சபாநாயகராக இருக்கிறவரு எந்த கூட்டத்திற்கும் சபாநாயகர் என்ற பதவியில் தலைமை தாங்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், எக்ஸாம்ல கேட்பாங்க. என்ன அப்படின்னா, சபாநாயகரின் மீதான பதவி நீக்க தீர்மானம் பரிசீலனையில் இருக்கும் பொழுது, அதாவது அதை பத்தின டிஸ்கஷன், அவர் மேல ஒரு தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க, அவரை பதவி விட்டு நீக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க மக்களவையில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து அப்படின்னா, அந்த தீர்மானத்திற்கு பரிசீலனையில் அல்லது நிலுவையில் இருக்கும் பொழுது அந்த சபாநாயகர் எந்த கூட்டத்திற்கும் தலைமை தாங்க கூடாது. அப்ப யார் தாங்குவா? அப்போ துணை சபாநாயகராக இருப்பவர் தான் அந்த நேரத்துல தலைமை தாங்குவாரு. ஓகேவா? இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், எக்ஸாம்ல கேட்பாங்க. சரிங்களா? சபாநாயகர் மீதான பதவி நீக்க தீர்மானம் நிலுவையில் இருக்கும் பொழுது அவரால் எந்த கூட்டத்திற்கும் தலைமை தாங்க சபாநாயகர் என்ற பதவியில் தலைமை தாங்க முடியாது. ஓகேவா? ஓகே, அடுத்தது பாருங்க. சோ அவர் பட்ட சம்பந்தப்பட்ட சில முக்கியமான ஃபேக்ட். முதல் மக்களவை சபாநாயகராக இருந்தவர் ஜி.வி. மால்வாங்கர். 1952 முதல் முதலாக மக்களவை தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சுல, அந்த மக்களவையுடைய முதல் சபாநாயகராக இருந்தவர் யாரு? ஜி.வி. மால்வாங்கர் தான். முதல் மக்களவை துணை சபாநாயகராக இருந்தவர் யாரு? அனந்த சயனம் அப்படிங்கிறவர் தான். அனந்த சயனம் அப்படிங்கிறவர் தான் முதல் மக்களவையுடைய துணை சபாநாயகர். ஓகேவா? இவங்க தான் சபாநாயகர் தான் கூட்டு கூட்டத்திற்கு தலைமை தாங்குவார். அதாவது மக்களவை மாநிலங்களவையுடைய கூட்டு கூட்டத்திற்கு தலைமை தாங்குபவர் சபாநாயகர் தான். அதுக்கப்புறம் பண மசோதாவை முடிவு செய்ததும் இவர் தான். ஒரு மசோதாவை பண மசோதாவா இல்லது சாதாரண மசோதாவா என்று முடிவு செய்பவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அதுவும் சபாநாயகர் தான். ஒரு மசோதாவை பண மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா என்ற முடிவை எடுத்து அதுக்கு சான்றிதழ் வழங்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு தான் உண்டு. அடுத்தது கட்சி தாவல் நடவடிக்கை எடுப்பார். அதாவது கட்சி தாவல் தடை சட்டத்தின் அடிப்படையில ஒருத்தரை பதவியை விட்டு நீக்கணும் ஒரு எம்பிக்கு அப்படின்னா அதை செய்யறது யாரு அப்படின்னா அந்த பவர் சபாநாயகருக்கு தான் உண்டு. ஓகேவா? துணை சபாநாயகருக்கான தேர்தல் தேதியை சபாநாயகர் தான் முடிவு பண்ணுவார். இதுல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சபாநாயகருக்கு நடக்கக்கூடிய தேர்தலை முடிவு பண்றது குடியரசுத் தலைவர், துணை சபாநாயகருக்கு நடக்கக்கூடிய தேர்தலை முடிவு பண்றது சபாநாயகர். ஓகேவா? அடுத்தது பாருங்க, மக்களவையுடைய முதல் பெண் சபாநாயகராக இருந்தது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மீரா குமார் அவர்கள் தான். 15வது மக்களவையுடைய சபாநாயகராக இருந்திருக்காங்க. ஸோ மீரா குமார் அவர்கள் தான் மக்களவையுடைய முதல் பெண் சபாநாயகராக இருந்தவங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாமே சபாநாயகர் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஃபேக்ட். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா இப்ப 18வது மக்களவையுடைய சபாநாயகராக ஓம் பிர்லா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஆனால் இதுல இருக்கிற என்ன கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னா, வரலாற்றுல நம்ம இந்திய வரலாற்றுல இதுதான் 4வது முறையாக குரல் வாக்கெடுப்பின் மூலமாக சபாநாயகருக்கு தேர்தல் நடத்தப்பட்டது இதுதான். ஓகேவா? ஸோ அது நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இல்லை இன்னொன்னு என்னன்னா, மொத்தம் 543 எம்பிக்களுக்கு நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோம். ஆனா இந்த சபாநாயகர் வாக்கெடுப்புல எத்தனை எம்பிக்கள் கலந்திருப்பாங்க? 542 எம்பி தான். ஏன் சார் ஒரு எம்பி இல்லைங்கிறீங்க அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் 2 தொகுதியில நின்று எம்பியாக ஜெயிச்சிட்டாரு. அதுல ஒரு தொகுதியை அவர் ரிசைன் பண்ணிட்டார். சரிங்களா? அவர் வயநாடு தொகுதியை ரிசைன் பண்ணியிருப்பாரு. அதாவது ரேபரேலி தொகுதியிலையும் வயநாடு தொகுதியில 2 தொகுதியிலையுமே எம்பியாக நின்று ராகுல் காந்தி அவர்கள் ஜெயிச்சிட்டார். ஸோ அதன் அடிப்படையில தான் 543 எம்பிக்கள் அப்படிங்கிறது வரும். ஆனா அவர் என்ன பண்ணிட்டார், 2 தொகுதியில வயநாடு தொகுதியை ரிசைன் பண்ணிட்டார். இப்ப அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் வரும், அதுல ஒரு எம்பி இனிமே தான் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஆனா இந்த சபாநாயகர் தேர்தல் எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்கன்னு கேட்டா 542 எம்பிக்கள் தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா அவர் ஒரு தொகுதியை ரிசைன் பண்ணியிருப்பாரு. அப்ப அந்த ஒரு தொகுதி எம்டியா இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அடுத்து ஏதாவது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ்ல இதை ஏதாவது ஒரு கண்டென்ட்ல நம்ம அடுத்தது சந்திப்போம். நன்றி.